News seven நேயர்களுக்கு வணக்கம். ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்று ஆறாம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்கவுள்ள நிலையில் கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் வசந்தி நேரலையில் இணைகிறார். வசந்தி, வணக்கம். கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
நாடு முழுவதுமே மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது ஐந்து கட்டங்கள் வந்து நிறைவடைந்திருக்குது. தற்போது ஆறாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது தொட இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. சரியாக ஏழு மணிக்கு, அதாவது டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட எட்டு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசங்கள் என ஐம்பத்தெட்டு தொகுதிகளுக்கு ஆறாம் கட்டமான வாக்குப்பதிவானது தொடங்க இருக்கிறது. தேர்தலுக்கான பல்வேறு ஏற்பாடுகளை குறிப்பாக தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. குறுஞ்செய்திகள் மூலமாகவும் அதே போல் இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்களில் இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தல் வாக்களிங்க அப்படின்ற ஒரு வருது, அதே போல் மிஸ்டு கால் வருது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இந்த டெல்லியை பொறுத்த வரைக்கும் இங்கே மொத்தம் ஏழு தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நடக்கிறது. சாந்தினி சவுக், வடமேற்கு டெல்லி, மேற்கு டெல்லி, வடகிழக்கு டெல்லி, கிழக்கு டெல்லி, அதே போல் புது டெல்லி அப்படின்னு ஏழு தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. இங்கு மக்கள் வந்து டெல்லி மக்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாக பதிமூவாயிரத்தி எட்நூறு வாக்குச்சாவடிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டுபிடிக்கப்பட்டு அதில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போலீசார் செய்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் கூர்ந்து கவனிக்கக்கூடிய வகையில் அது இருக்கிறது. குறிப்பாக டெல்லியை பொறுத்த வரைக்கும் தலைநகர் டெல்லியில ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. அதனால பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழல் என்னவென்றால், இங்கு கடந்த காலங்களில் எதிர்கட்சிகளாக போட்டியிட்ட ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒரே அணியில் இந்திய கூட்டணியில போட்டி போடுறாங்க. அதே போல பாஜக தனித்து களம் காண்கிறது. எனவே கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த தேர்தல் களம். இங்க முக்கிய வேட்பாளர்களாக நம்ம பார்க்கும் ஆனால் அதாவது பாஜக வேட்பாளராக மனோஜ் திவாரி ஏற்கனவே இரண்டு முறை வடகிழக்கு டெல்லியின் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவர் மூன்றாவது முறையாக பாஜகவின் களம் காண்கிறார். அதே போல மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜோட மகள் பன்சூரி ஸ்வராஜ் இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. அதே போல கன்னையாகுமார், அப்புறம் சோம்நாத் பாரதி, ஜே பி அகர்வால் அப்படின்னு பல்வேறு முக்கிய வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்கு காலையில் ஏழு மணிக்கு தேர்தல் வாக்குப்பதிவு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை ஒட்டி இங்கு மக்கள் தற்போதே வந்து ஆட்டோக்கள்லாம் நடந்து வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏழு மணிக்கு தான் இங்கே தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு. நான் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி பூத் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது I am a proud voter அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் தங்களோட வாக்குகளை செலுத்திட்டு இந்த இடத்துல வந்து அவங்களுடைய அதாவது அங்கே செல்ஃபி பூத் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அனுமதி இருக்கிறது. அதே போல் இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்கிறதுக்கு இந்த ஓட்டர் அசிஸ்டன்ட் பூத்துன்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து வாக்களிப்பவர்கள் இங்கே வந்து அவர்களுடைய ஸ்லிப்பை காமிச்சு உள்ளே போய் அவங்க வந்து ஓட்டளிப்பதற்கு ஏதுவாக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி டெல்லியில் பல்வேறு இடங்களில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கப்படுது. இன்னும் அதாவது தேர்தலுக்கு ஏற்கனவே இன்னும் தேர்தலுக்கு இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இந்த சூழல்ல டெஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் அதாவது வாக்குப்பதிவு இயந்திரத்தை சரியா செயல்படுதா அப்படின்ற அந்த பரிசோதனையும் உள்ள நடந்து முடிஞ்சிருக்கு. இப்படி டெல்லி முழுவதுமே எல்லா இடத்துலையும் இந்த டெஸ்டிங் போல் அப்படின்றது முடிஞ்சிருக்கு. இந்த டெல்லி தேர்தல் அப்படின்றது பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்திய நிலையில இன்னும் சற்று நேரத்தில் தேர்தலானது தொடங்கி இருக்கிறது. மோகன்.
தங்களின் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வசந்தி.